ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். நீங்கள் தூக்கி வீசி எறிகிற பொருட்களில் இருந்து ஒவ்வொரு கைப்பணியில் வந்து இந்த மாதிரி பூச்சட்டியில் வந்து செஞ்சுருக்காங்க. இது வந்து தூக்கி வீசி எறியப்பட்ட பிளண்டர் கப் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நம்ப முடியுதா? ஓ, இந்த பிளெண்டர் கப் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உடைஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிருவோம். ஸோ அந்த மாதிரி கப்பில் வந்து இவங்க இவ்வளோ அழகாக வந்து பூச்சட்டி செஞ்சு அதில் வந்து பூ மரங்களை வந்து வைக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்களும் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஜாரும் பாருங்கள். இதெல்லாம் வந்து இண்டோ பிளான்ட்ஸ் வைக்கிறதுக்கு ஏற்ற டிசைன்ஸ். அண்ட் இதை பாருங்கள், இதில் வந்து நம்ம அந்த நிலக்கடலை சாப்பிடுவோம் இல்லையா, கச்சான் கொட்டை அப்படின்னு சொல்லுவோம். அந்த நிலக்கடலையை வச்சு ஒரு ஃப்ரேம் பாருங்க, என்ன அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி. சூப்பராக இருக்குல்ல, நம்ப முடியுதா? ஒரு மரம் மாதிரிக்கே ஒரு அழகாக செஞ்சுருக்காங்க. நல்லா க்ரியேட்டிவாக பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு விஷயத்தையும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான கைவேலை பொருட்கள் வந்து தேவை, உங்களுக்கு ஏற்ற டிசைனில் அவங்க வந்து செஞ்சு கொடுப்பாங்க. உங்களுடைய வீடை வந்து நீங்கள் இயற்கையான முறையில் இந்த மாதிரியான விஷயங்களை யூஸ் பண்ணி நீங்கள் அழகுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டாக்ட் பண்ணினீங்கன்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு என்ன மாதிரி டிசைனில் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து அவங்க க்ரியேட் பண்ணி கொடுப்பாங்க. ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள் அவங்களுக்கு.